சத்குருநாத் மகராஜ் கி ஜெய். சின்ன சின்ன பதம் வைத்து கண்ணா நீ வா வா வா, மணிவண்ணா நீ வா வா வா. வண்ண வண்ண உடையுடுத்தி கண்ணா நீ வா வா வா, மணிவண்ணா நீ வா வா வா. சின்ன சின்ன பதம் வைத்து கண்ணா நீ வா வா வா. மல்லிகை முல்லை மலராலே அர்ச்சனை செய்வோம் வா வா வா. மல்லிகை முல்லை மலராலே அர்ச்சனை செய்வோம் வா வா வா. மாதவனே யாதவனே கேசவனே யாதவனே கண்ணா நீ வா வா வா, மணிவண்ணா நீ வா வா வா. சின்ன சின்ன பதம் வைத்து கண்ணா நீ வா வா வா. திரௌபதி மானம் காத்தவனே தீர சரண்யனே வா வா வா. திரௌபதி மானம் காத்தவனே தீர சரண்யனே வா வா வா. காலமெல்லாம் காலமெல்லாம் உன்னருளை வேண்டுகிறோம் கண்ணா நீ வா வா வா, மணிவண்ணா நீ வா வா வா. சின்ன சின்ன பதம் வைத்து கண்ணா நீ வா வா வா. கண்ணில் தெரியும் காட்சியெல்லாம் கமலக்கண்ணா உன்னுருவம். கண்ணில் தெரியும் காட்சியெல்லாம் கமலக்கண்ணா உன்னுருவம். கண்ணழகா மணிவண்ணா கண்ணா நீ வா வா வா, மணிவண்ணா நீ வா வா வா. சின்ன சின்ன பதம் வைத்து கண்ணா நீ வா வா வா, மணிவண்ணா நீ வா வா வா. சத்குருநாத் மகராஜ் கி ஜெய்.